ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யார் உன் மீது பாசமாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த பாசம், அன்பு, அக்கறை அனைத்துமே உன்னை தேடி இப்போது வரப்போகின்றது தங்கமே. உன்னை யாராவது நிராகரித்தாலோ, உன்னை யாராவது அவமானப்படுத்தினாலோ மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது என் கரங்களால் உன்னை நான் நிச்சயம் தாங்குவேன். உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே தங்கமே. அவர்கள் உன்னை ஒதுக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கை தரம் தாழ்ந்த இல்லை. என்னை ஒதுக்கியதே என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கே. நீ உயர்ந்த இடத்தை பிடிப்பதற்காகத்தான் உன்னை அனைவரும் ஒதுக்குகின்றார்கள் என்று உன் மனதில் நம்பிக்கையோடு எண்ணிக்கொள். நிச்சயம் இது மட்டுமே உண்மை. ஆனால் நீயோ உன் துணை உன் மீது அன்பாக இருக்க வேண்டும், அவர் என்மேல் மிகுந்த அக்கறையுடனும் பாசமாக இருக்க வேண்டும் என்று அவருடைய அன்பிற்காக தினம் தினம் நீ ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அந்த அன்பை அவரால் தர முடியாத போது உன்னுடைய மனம் கவலைக்குள்ளாக இருக்கின்றது. அந்த உறவு என்னை தேடி வர வேண்டும் என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. நிச்சயம் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ படும் வேதனைகளை அதனை பொருட்படுத்தாமல் ஒரு உறவு உன்னை அலட்சியம் செய்கிறது என்று நீ கூறுகின்றாய். அதனை புரிய வைக்க நடந்த பேச்சு வார்த்தைகள் சுமூகமாக இல்லை என்ற நிலை உனக்கு இப்பொழுது ஏற்பட்டு இருக்கின்றது. அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் மாற்றமோ வேகம் எடுக்கின்றது தங்கமே. பயண திட்டங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். வேதனைகளை மாற்ற வேகமாய் வந்தேன் நான். வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஏன் உன்னால் முடியவில்லை? பாதை தவறா பார்வை தவறா என நீ யோசித்தும் முடியாமல் வாழ்க்கையின் போக்கில் செல்கின்றாய். யோசித்தால் அனைத்தையும் உன்னால் சரி செய்ய முடியும்.
நிச்சயம் நீ எதிர்பார்த்த அன்பு, பாசம், அக்கறை அனைத்தும் உன்னை தேடி வரும். என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? இனி ஒரு நொடி பொழுதில் கூட உன்னை விட்டு உன் அப்பா நான் விலக மாட்டேன். உன் துணையுடனே உன்னை நான் சேர்த்து வைப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.